காராமணி வடை செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. காராமணியை ஒரு மணி நேரம் ஊற வைங்க. தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு அடுத்தது மிக்சியில் அரைச்சிடுங்க. பூண்டு போடுங்க, மிளகா போடுங்க, இஞ்சி போடுங்க, சோம்பு எல்லாம் மிக்சியில் போட்டு கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்து இது மாதிரி இருக்கணும். அடுத்தது காராமணி போடுங்க. அடுத்து தேவைக்கு அளவு உப்பு அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்துட்டு இது மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிட்டு கிண்ணத்தில் போட்டுக்குங்க. போட்டுட்டு அடுத்தது என்ன செய்யணும், அடுத்தது கடல மாவு ஒரு டீஸ்பூன் போடுங்க. அதுக்கு அடுத்தது பச்சரிசி மாவு ஒரு டீஸ்பூன் போடுங்க. அதுக்கு அடுத்தது வெங்காயம், அதுக்கடுத்து கருவேப்பிலை, அதுக்கடுத்தது கொத்தமல்லி போட்டு நல்லா பிசைஞ்சிடுங்க. பிசைஞ்சிட்டு நல்லா கையை விட்டு பிசைஞ்சிடுங்க. பிசைஞ்சிட்டு ஒரு மணி நேரம் ஊற வைங்க. ஊற வச்சுட்டு அடுத்தது கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அடுத்தது கடாயில் எண்ணெய் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அடுத்தது கொஞ்ச நேரம் பிசைஞ்சிடுங்க. கை விட்டு கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்தது உருண்டை பண்ணி கொஞ்சம் கையில் வச்சு தட்டி தட்டி தட்டணும். நல்லா தட்டி விடுங்க. தட்டி விட்டுட்டு இப்போது எண்ணெய் காஞ்சிதான்னு பார்த்து எண்ணெயில் போட்டு எடுத்துருங்க. எண்ணெயில் போட்டுருங்க. எண்ணெயில் போட்டு போட்டு நான் நாலு வடை போடுறேன். போட்டு கொஞ்சம் கலந்து விடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் கலந்து விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த கடாயில் ஒட்டாமல் இருக்கும். இப்போது எடுத்துடலாம். வெந்துடுச்சு, எடுத்துடலாம். காராமணி வடை ரெடி. வாங்க சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ்.